Keezhapadugai Draupadi Amman ஆலயத்தில் தீ மிதித்த பக்தர்களுக்கு சாட்டையடி கொடுத்து வினோத வழிபாடு. திரளான பொதுமக்கள் சாமி தரிசனம். திருவாரூர் மாவட்டம் கீழப்படுகை கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவில் மற்றும் பாலதண்டாயுதபாணி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் அருகில் வெள்ளை விநாயகர் கோவில், நல்லம்பலவர் ஐயனார் கோவில் ஆகியவை உள்ளன. இந்த கோவில்களின் வைகாசி விசாக திருவிழா கடந்த மே 19 அன்று இரவு 7 மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து அம்பாள் பிறப்பு, திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், பாலதண்டாயுதபாணிக்கு பால்காவடி எடுத்தல், அபிஷேக ஆராதனை, வஸ்திராபரணம், குறவஞ்சி, அரவான் கட்பலி, அர்ச்சுனன் தபசு, கர்ணமோட்சம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த வைகாசி விசாகத் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி உற்சவ திருவிழா இன்று இரவு நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காப்பு கட்டி விரதமிருந்து கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். முன்னதாக மேளதாளங்கள் முழங்க திரௌபதி அம்மன் வீதியுலா நடைபெற்றது. தொடர்ந்து காப்பு கட்டிய பக்தர்கள் ஆலயத்தின் எதிரில் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கினர். முதலாவதாக கரகம் எடுத்தவர், இறுதியாக அழகு குத்தியவர் என பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர். தீமிதி திருவிழா நிறைவு பெற்றபின் தீமிதித்த பக்தர்கள் வரிசையாக வந்து பூசாரி முன் மண்டியிட்டு சாட்டையடி பெறும் வினோத வழிபாடு நடைபெற்றது. அப்போது பூசாரி சிலருக்கு லேசான சாட்டை அடியையும் சிலருக்கு ஆக்ரோஷமான பலமான சாட்டையடியையும் கொடுத்தார். சிலருக்கு சாட்டையால் கைகளை கட்டி எலுமிச்சை பழத்தால் திருஷ்டி கழித்தார். இந்த திருவிழாவில் கீழப்படுகை மட்டுமல்லாது சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.